வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சமகாலத்தின் வழியாக இன்றைக்கும் சந்திக்கிறோம். உரையாடப்படுவதற்கு பல்வேறு விடயங்கள் காணப்படுகின்றன. அவற்றிலே இன்றைக்கு நாங்கள் உரையாடப் போகின்ற விடயங்கள்: திருகோணமலையில் பிள்ளையாருக்கு நேர்ந்த அவலம், குறிவைக்கப்படும் தமிழரின் அடையாளங்கள், 2027 இலங்கைக்கு காத்திருக்கின்ற பேராபத்து, பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை. இந்த விடயங்களைத்தான் இன்றைக்கு சமகாலத்திலே சுருக்கமாக பார்க்க போகிறோம். உரையாடப்பட வேண்டிய விடயங்கள், ஆகவே உரையாடித்தான் ஆக வேண்டியம் இருக்கிறது. திருகோணமலை கோட்டை வாயிலிலே பிள்ளையார் சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே சட்டவிரோதமான கட்டடங்கள் கட்டப்படுகின்றன என்று சொல்லி ஒரு சர்ச்சை எழுந்திருக்கிறது. நேற்றைய தினம் இந்த விடயம் தொடர்பாக திருகோணமலை காவல் நிலையத்திலே முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தால், இலஞ்ச ஊழல் எதிர்ப்பு குடிமக்கள் சக்தி இயக்கத்தின் சார்பாக அந்த சங்கத்தினுடைய தலைவர் ஜமுனி கமந்த துஷார என்பவர்தான் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறாராம். இந்த முறைப்பாட்டை பதிவு செய்த பிற்பாடு, சட்டம் என்பது அனைவருக்கும் சமனானதாக இருக்க வேண்டும், ஆனால் இங்கே சட்டம் வெவ்வேறு விதமாக பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப இந்த விடயம் எதற்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எதற்காக பேசப்படுகிறது என்று சொல்லி பார்த்தால், எங்களுக்கு தெரியும், திருகோணமலையிலே கடந்த நவம்பர் மாதத்திலே அந்த கடற்கரை வீதியை அண்மித்து புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம், அந்த கடற்கரை வீதியிலே, அந்த கடற்கரை ஓரத்திலே புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம், அது மட்டுமன்றி சட்டவிரோதமான கட்டடம் கட்டப்பட்ட விவகாரம் தொடர்பாக கரையோர வளங்கள் மற்றும் பாதுகாப்பு திணைக்களம் சில நடவடிக்கைகளை எடுத்திருந்தது, முறைப்பாடுகளை செய்திருந்தது. இதன் பிரகாரம் 9 பேர் அண்மையிலே அவர்களுக்கான அந்த விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது, நீதிமன்றத்தாலே கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. 4 பௌத்த மதகுருமார் உட்பட 5 பொதுமக்கள் உட்பட 9 பேருக்கு அந்த விளக்கமறியல் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதனை அடிப்படையாக வைத்துத்தான் தங்களுக்கு ஒரு நீதி, தமிழ் மக்களுக்கு ஒரு நீதியா என்கிற ஒரு கேள்வியை கேட்டுத்தான் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக, அதாவது திருகோணமலையினுடைய பிரெட்ரிக் கோட்டை வாயிலில் தான் இந்த பிள்ளையார் ஆலயம் காணப்படுகிறதாம். ஆகவே அங்கே சட்டவிரோதமான கட்டுமான பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது என்று சொல்லி இன்றைய தினம் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை பதிவு செய்து கொண்டிருக்கின்ற இன்றைய தினம் தொல்லியல் திணைக்களம் மற்றும் கரையோர வளங்கள் பாதுகாப்பு திணைக்களத்திலும் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ய இருப்பதாக அந்த சங்கத்தினுடைய தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது ஒரு செய்தி. இந்த செய்தியை செய்தியாக கடந்து செல்ல முடியுமா அல்லது இதன் பின்னே இருக்கக்கூடிய விடயங்களை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறதா என்கிற ஒரு வினா எழுந்ததன் அடிப்படையில் தான் இந்த samakalam நிகழ்ச்சியிலே இந்த விடயங்களை பதிவு செய்ய விளைகிறோம். எங்களுக்கு தெரியும், திருகோணமலை கோட்டை வாயிலிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற பிள்ளையார் ஆலயத்திற்கு இப்படி ஒரு நிலைமை எழுகிறது என்று சொல்லி சொன்னால், இதுவரைக்கும் நாங்கள் அறிந்த அறியாத பல்வேறு விடயங்கள் பௌத்தத்தினுடைய பேரால் நில ஆக்கிரமிப்பிற்கான ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. அவ்வாறு பயன்படுத்தப்பட்டு வருகின்ற சில உதாரணங்களை நாங்கள் சுட்டிக்காட்டலாம். உதாரணமாக குருந்தூர் மலையிலே என்ன நடந்தது? குருந்தூர் மலையிலே நீதிமன்ற கட்டளை அமலிலே இருந்த அந்த கால பகுதியிலே கோவிட் நிலவரங்களை பயன்படுத்தி மக்கள் நடமாட்டம் இல்லாத அந்த தன்மைகளை பயன்படுத்தி கட்டுமானம் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக நீதிபதி அவர்கள் நாட்டை விட்டே தப்பியோட வேண்டிய ஒரு அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டார் என்கிற விடயத்தை நாங்கள் மறந்துவிட முடியாது. அதே நேரத்திலே இன்றைக்கு நாங்கள் அதிகமாக பேசி வருகின்ற தையிட்டியிலே என்ன நடக்கிறது? அது சட்டவிரோத கட்டடம் இல்லையா? அது மட்டுமன்றி palali யிலே இந்த உயர் பாதுகாப்பு வலயம் என்கிற போர்வையிலே அங்கே இருந்த ஆலயங்கள் இடித்து அழிக்கப்பட்டது. மிக முக்கியமாக அங்கிருந்த ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் இடித்து அழிக்கப்பட்டது, சைவ ஆலயம் தரைமட்டமாக்கப்பட்டது. ஆகவே இவையெல்லாம் இவ்வாறான செயற்பாடுகள். இப்படி பல்வேறு உதாரணங்களை நாங்கள் அடுக்கிக் கொண்டு செல்லுகிற போது இதே திருகோணமலையிலே நிகழ்ந்து வருகின்ற மிக முக்கியமான அநீதியினுடைய உச்சம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு விடயம் தொடர்பாக நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவு மறந்துவிட முடியாத, மறக்க முடியாத ஒரு மிக முக்கியமான திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற 11 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குள்ளே உள்ளடக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான பிரதேச செயலக பிரிவு குச்சவெளி பிரதேச செயலக பிரிவு. இங்கே குச்சவெளி என்கிற ஒரு கிராமமும் இருக்கிறது. இந்த பிரதேச செயலக பிரிவை உட்படுத்திய அந்த நிர்வாக அலகுகளை பற்றி நாங்கள் பார்க்கிற போது அந்த பிரதேசம் என்பது விவசாயம், மீன்பிடி மற்றும் சுற்றுலாத்துறைக்கு பெயர் பெற்ற வரலாற்று தொன்மங்கள் நிறைந்த ஒரு பகுதியாக காணப்படுகிறது. திருகோணமலை மாவட்டத்தினுடைய அடையாளங்களில் ஒன்றாக பரிணமிக்கின்ற வெளிப்படுகின்ற ஒரு பிரதேசமாகவும் இந்த பிரதேசம் காணப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் மட்டுமின்றி இளைஞர் மேம்பாட்டிற்கான பல்வேறு அம்சங்களும் அங்கே காணப்படுகின்றன. இப்படி இருக்க இந்த பிரதேசத்திலே 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு அபிவிருத்தி பணிகள் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இந்த அபிவிருத்தி பணிகள் துரிதமாக முன்னெடுக்கப்படுவது என்பது வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் அதே நேரத்திலே அங்கே இன்னும் ஒரு அழித்தல் செயற்பாடு திட்டமிட்ட அடிப்படையிலே மறைமுகமாக இடம்பெற்று வருகின்றது. ஒன்று என்று குறிப்பிட முடியாது. அந்த ஒன்றின் பேரால், பௌத்தத்தினுடைய பேரால் நில ஆக்கிரமிப்பு என்பது அங்கே மெல்ல மெல்ல நிகழ்ந்தேறி வந்திருக்கிறது என்பது இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், இந்த குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவு அங்கே இருக்கிறது என்கிற ஒரு புரிதலை நாங்கள் இதற்கு முன்பாக கொஞ்சம் ஈட்டிக்கொள்ள வேண்டும். முல்லைத்தீவிலே இருந்து திருகோணமலைக்கு செல்லுகின்ற பாதை உங்களுக்கு தெரியும். அந்த வழியினூடாக பயணப்படுகிற போது இந்த குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிற்குத்தான் நீங்கள் செல்லுவீர்கள். அதனூடாக சென்றுதான் திருகோணமலை நகரத்தை அடைய முடியும் என்பது இலகுவான வெளிப்படுத்தல். இந்த இடத்திலே இந்த குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிற்குள்ளே மிக முக்கியமான பல்வேறு கிராம அலுவலர் பிரிவுகள் காணப்படுகின்றன. மொத்தமாக 24 கிராம சேவையாளர் பிரிவுகள் காணப்படுகின்றன. இவற்றிற்குள்ளே தென்னமரமாவடி, அதாவது தென்னமரவாடி என்கிற அந்த கிராமத்தை நீங்கள் மறந்துவிட முடியாது. வடக்கிலே நிகழ்ந்த முதலாவது இடப்பெயர்வு நிகழ்ந்த பகுதியாகவும் அது அடையாளப்படுத்தப்படுகிறது. அந்த பகுதி அங்கேதான் காணப்படுகிறது. புல்மோட்டை, அது மட்டுமன்றி பெரியகுளம், வீரச்சோலை போன்ற கிராம சேவையாளர் பிரிவுகளை உள்ளடக்கிய பகுதியாக இது காணப்படுகிறது. இங்கே அடையாளப்படுத்தக்கூடிய பல்வேறு அழித்தல் செயற்பாடுகள் இன்றைக்கு அதிகமாக இடம்பெற்று வருகின்றன. ஏனென்று சொல்லி சொன்னால் இதற்கு இந்த பிரதேசத்தினுடைய இட அமைவு, புவியியல் எல்லைகள் மிக முக்கியமான காரணியாக காணப்படுகின்றன. இந்த பிரதேசத்தினுடைய வடக்கிலே, அதாவது இந்த பிரதேச செயலாளர் பிரிவினுடைய நிர்வாகத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நிர்வாக எல்லைகளின் பிரகாரம் வடக்கிலே முல்லைத்தீவு மாவட்டம் காணப்படுகிறது. இந்த பிரதேசத்தினுடைய மேற்கு எல்லையை தழுவியதாக பதவி சிறைப்புற பகுதி காணப்படுகிறது. இன்றைக்கு கொமரன் கடவை, அதாவது கோமரன் கடவல் என்று அழைக்கப்படுகிற அன்றைய குமரன் கடவையும் இந்த பகுதியில் தான் காணப்படுகிறது. மொரவெவ ஆகிய பிரதேசங்கள் இதனுடைய மேற்கு எல்லை பகுதிகளாக காணப்படுகின்றன. அதே நேரத்திலே தெற்கிலே திருகோணமலை நகரமும் சூழலும் பிரதேச செயலாளர் பிரிவும் வந்து காணப்படுகிறது. இப்படியாக இருக்கின்ற இந்த பிரதேசம் மொத்தமாக 438 சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவை கொண்ட பகுதியாக காணப்படுகிறது. மக்கள் தொகையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கே அதிகளவான மக்கள் தொகை பதிவு செய்யப்படுகிற அதே நேரத்திலே திருகோணமலை மாவட்டத்தோடு ஒப்பிடுகிற போது மிக குறைவான சனத்தொகை அடர்த்தியை கொண்ட பகுதியாகவும் இந்த பகுதி தான் காணப்படுகிறது. இதே நேரத்திலே இங்கே தமிழ் மக்கள் 10,593 நபர்களும், முஸ்லிம் மக்கள் 21,307 முஸ்லிம் மக்களும், அதே நேரத்தில் 1,193 சிங்கள மக்களும் இங்கே வசித்து வருகிறார்கள். இந்த சிங்கள மக்களுக்குள்ளே 486 பௌத்த மக்கள் மட்டும்தான் வாழ்ந்து வருகிறார்கள். அதாவது பௌத்தர்கள் வாழ்கிறார்கள். இந்த 486 பௌத்தர்களுக்காக 34க்கும் மேற்பட்ட விகாரைகள் இங்கே கட்டப்பட்டிருக்கின்றன. இதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய மிக முக்கியமான முத்தாய்ப்பான ஒரு கருத்தாக காணப்படுகிறது. 486 பௌத்த மக்களுக்காக 34 விகாரைகளை கட்டுவது என்பது, இதை எப்படி நாங்கள் புரிந்து கொள்வது, இது எதை வெளிப்படுத்தி நிற்கிறது என்பது இங்கே நான் குறிப்பிடாமலே உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கும். ஆகவே நில ஆக்கிரமிப்பினுடைய அடையாளமாக பௌத்தமும் பௌத்த ஆலயங்களும் பார்க்கப்படுகிறது என்பதுதான் இங்கே சுட்டி காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவு என்பது ஒரு எல்லை பகுதியாக காணப்படுகிறது. பல எல்லை கிராமங்களை கொண்டிருக்கின்ற பகுதியாக காணப்படுகிறது. இங்கே முல்லைத்தீவை தொடர்படுத்துகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே படிப்படியாக தமிழ் மக்களுடைய நிலங்களை விழுங்குகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. எங்களுக்கு தெரியும், திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 1981ஆம் ஆண்டு கால பகுதியிலே 64.85% தமிழ் மக்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். 64.85% தமிழ் மக்கள் அங்கே வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்பது தலைகீழாக மாறியிருக்கிறது. இந்த அடிப்படையிலே இந்த குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிலே பூஜா பூமி என்கிற அடிப்படையிலே இந்த விகாரைகளுக்காக காணிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. 3820 ஏக்கர் நிலம் விகாரைகளுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் 29,430 ஏக்கர் நிலம் வனவள திணைக்களத்தாலே கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதிலே 10,432 ஏக்கர் விவசாய நிலங்களை விடுவிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னமும் விடுவிப்புகள் இடம்பெறவில்லை. இந்த தொல்லியல் திணைக்களம் எங்கும் நிலவுவதை போன்று தொல்லியல் திணைக்களம் இங்கும் 1087 ஏக்கர் நிலத்தை விழுங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் வன ஜீவராசிகள் திணைக்களம் 7330 ஏக்கர் நிலப்பகுதியை அது எடுத்திருக்கிறது. இப்படி இருக்க இராணுவத்தினர் தங்களுடைய தேவைகளுக்காக 320 ஏக்கர் நிலப்பகுதிகளை எடுத்திருக்கிறார்கள். ஆக இவை எல்லாமே மக்களுடைய பூர்வீக நிலங்களாக காணப்படுகின்றன. இவற்றின் காரணமாக பெருமளவான நிலம் அரசால் விழுங்கப்பட்டிருக்கிறது, அரசு திணைக்களங்களால் விழுங்கப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியிலே அங்கே வசித்து வருகின்ற ஒரு பெண் ஒருவர், பெண் தலைமைத்துவ குடும்பத்தை சார்ந்த பெண் ஒருவர் தன்னுடைய வயலிலே விவசாயத்தை மேற்கொண்டார் என்பதன் காரணமாக தொல்லியல் திணைக்களத்தால் நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டு அவர் சுமார் 3 தொடக்கம் 4 மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுத்தான் வெளிவந்திருக்கிறார். அதாவது சிறை தண்டனை அனுபவித்து அவர் வெளிவந்திருக்கிறார். அவர் ஒரு தமிழ் பெண்மணி, முல்லைத்தீவினுடைய தண்ணீரூற்று பகுதியை பூர்வீகமாக கொண்டவர். திருமணத்தின் பிற்பாடு திருகோணமலைக்கு சென்று அங்கே முஸ்லிம் சமுதாயத்தை தழுவி வாழ்ந்து வருகிறார். தற்பொழுது கணவன் அற்ற நிலையிலே ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பமாக இத்தனை துன்பங்களையும் அனுபவித்து வருகிறார். ஆக இந்த சம்பவம் நிகழ்ந்து கொண்டிருக்க குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிலே பௌத்த பிக்கு ஒருவர், அவருக்கு ஆயுதங்களும் இருக்கிறது என்று சொல்லி பிரதேச மக்கள் முறைப்பாடுகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் கள ஆய்வுகளையும் மேற்கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் பின்னர் தருகிறோம் தெளிவாக விளக்கமாக. இதே நேரத்திலே அந்த பிக்கு தொல்லியல் திணைக்களத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியிலே வயல் நிலங்களை தனதாக்கி பயிற்சிகையிலே ஈடுபட்டு வருகிறார். அப்படியானால் இங்கே சட்டம் என்பது தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு ஒருவாறாகவும் சிங்களம் பேசுகின்ற மக்களுக்கு இன்னொரு வாறாகவும் செயற்படுகிறதா என்கிற கேள்வியை நாங்களும் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. அதாவது இந்த இன்றைக்கு தொல்லியல் திணைக்களத்திலும் கரையோர வளங்கள் மற்றும் முகாமைத்துவ திணைக்களத்திலும் வந்து தாங்கள் முறைப்பாடுகளை பதிவு செய்ய போகிறோம் என்று சொல்லி நேற்று போலீஸ் திணைக்களத்திலே முறைப்பாடுகளை பதிவு செய்த குறித்த தரப்பினருக்கு இந்த கேள்விகளையும் கேட்க வேண்டியிருக்கிறது, அவர்கள் முன்பாக முன்வைக்க வேண்டியும் இருக்கிறது. இதே நேரத்திலே எங்களுக்கு தெரியும் 1981ஆம் ஆண்டு கால பகுதியிலே திருகோணமலையில் மிக முக்கியமாக இந்த குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பகுதியிலே 70,039 ஏக்கர் நிலப்பகுதிகளிலே மேற்கொள்ளப்பட்ட பயிற்சிகை இன்றைக்கு மேற்கொள்ளப்படாத நிலைமை காணப்படுகிறது. ஏனென்றால் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன, மக்களிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்குள்ளே வயல் நிலங்கள், அது மட்டுமன்றி மக்கள் பயன்படுத்துகின்ற ஏனைய நிலங்களும் உள்ளடக்கப்படுகின்றன. இந்த பின்னணியிலே ஒரு போகத்திற்கு 1,00,140 மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி இல்லாமல் போகிறது என்று சொல்லி சொன்னால் இது எதை குறிப்பிடுகிறது? இந்த நாட்டிலே உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்து மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி இங்கே பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி ஒரு ஆரோக்கியமான நல்ல ஒரு நாட்டை கட்டி எழுப்புவதற்கான செயற்பாடுகளிலே காலங்காலமாக வந்த அரசுகளும் இன்றைக்கு இருக்கின்ற அரசும் இதை மேற்கொள்ளுகிறதா என்கிற ஒரு கேள்வியை நாங்கள் முன்வைக்க வேண்டி இருக்கிறது. இந்த பின்னணியிலே 2027ஆம் ஆண்டிலே நாடு மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கலை சந்திக்கும் என்று சொல்லி அரசியல் ஆய்வாளர்களும் பொருளாதார நிபுணர்களும் கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அப்படியானால் எழப்போகின்ற இந்த பொருளாதார சிக்கல்களை சமாளிக்கக்கூடிய வகையிலே அதற்கான தீர்வுகளை நோக்கி ஆளும் அரசு பயணப்படுகிறதா என்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற NPP அரசு, அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசு, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தன்னுடைய பிரச்சாரங்களிலே இந்த ஆட்சி மாற்றம் தொடர்பான கொள்கை மாற்றங்கள் தொடர்பான பல்வேறு விடயங்களை பற்றி பேசியிருந்தது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளை பதிவு செய்திருக்கிறோம். அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்துக்களின் பிரகாரம் இன்றைக்கு NPP-யாக இருக்கின்ற JVP-யினுடைய கொள்கை என்பது காலனித்துவ ஆட்சியின் காரணமாக எழுந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கொடுப்பது மட்டுமன்றி இந்த ஆட்சி முறைமை, அரசியல் ஆட்சி முறைமை மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பது அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு கொள்கையாக காணப்படுகிறது. இந்த பின்னணியிலே இதனை நிகழ்த்தாது இன்றைக்கு தேர்தல் அரசியல் என்கிற ஒரு களத்திலே அவர்கள் நிற்கிறார்கள் என்பதை அவர்கள் வெளிப்படுத்தி நிற்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். வரவேற்கத்தக்க விடயம். அதற்கு எந்த விதமான மறுப்பையும் தமிழ் மக்கள் குறிப்பிடவில்லை. இந்த இடத்திலே, இந்த நாட்டிலே ஒரு மல்டி கல்ச்சர், அதாவது பல் கலாச்சாரம் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளுகிற அரசு பல கலாச்சாரங்களை பின்பற்றுகின்ற பல இனங்கள் இருக்கின்றன என்பதை ஏற்றுக்கொண்டு அந்த இனங்களுக்கான தீர்வுகளை கொடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறதா என்கிற கேள்வியை கேட்கிற போது அது இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு நாங்கள் தையிட்டி விவகாரம் தொடர்பாக பேசுகிறோம், குருந்தூர் மலையிலே kurunthur malai விவகாரம் தொடர்பாக பேசுகிறோம். இவையெல்லாம் எதனால் எழுந்திருக்கிறது என்று சொன்னால், இராணுவத்தினருடைய பிடியிலே காணிகள் இருக்கிற போதும் இராணுவத்தினருடைய பலத்தை வைத்தும் தான் இந்த விடயங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆகவே இந்த வடகிழக்கு பகுதியிலே இராணுவ மயமாக்கல் என்பதும் இராணுவத்திற்காக நிலங்கள் ஒதுக்கப்படுவது என்பதும் எதனை குறிப்பிடுகிறது என்றால் இந்த இராணுவத்தை பலப்படுத்துவதை குறிப்பிடுகிறது. யுத்தம் நிகழ்ந்து கொண்டிருந்த போது யுத்தத்தை முன்னெடுப்பதற்கு, உள்நாட்டு யுத்தத்தை முன்னெடுப்பதற்கு இராணுவம் தேவை. ஆகவே இராணுவத்திற்கு மிக பெருமளவான நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு யுத்தம் நிறைவடைந்து விட்டது. யுத்தம் நிறைவடைந்த இந்த கால பகுதியிலும் எதற்காக இராணுவத்திற்கு நிதி அதிகளவாக ஒதுக்கப்படுகிறது? அப்படியானால் அந்த நிதி ஒதுக்கீடு ஏன் ஒதுக்கப்படுகிறது? இராணுவத்தை பலப்படுத்துவதற்கு, இராணுவத்தை வளப்படுத்துவதற்கு. இராணுவத்திற்கு இவ்வாறு ஒதுக்கப்படுகின்ற நிதியை நாங்கள் பொருளாதார தேட்டத்திற்காக, உற்பத்திகளை அதிகரிப்பதற்காக செலவழிப்போமாக இருந்தால் நாட்டிற்கு அது வளத்தை கொடுக்கும். ஆனால் அதை செய்யவில்லை.
2009 இருந்து இந்த 2022ஆம் ஆண்டு வரையான இந்த ஆண்டுகளை நீங்கள் பாருங்கள். கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளை மட்டும் பாருங்கள். 2010 22 வரையான 12 ஆண்டுகளில் இலங்கையினுடைய பொருளாதாரம் எவ்வாறு விழுந்திருக்கிறது, இதற்கான காரணம் என்ன? ஒவ்வொரு ஆண்டுகளிலும் இலங்கையிலே இராணுவத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினுடைய அளவை பரீட்சித்து பார்த்தால் மிக தெளிவாக தெரியும். குறிப்பாக 2009 யுத்தம் நிறைவடைந்த பின்னர் அதிலிருந்து 2010 தொடக்கம் 2022 வரை பாதுகாப்பு அமைச்சுக்கு ஒதுக்கிய நிதி 3790 பில்லியன் ரூபாய். 3790 பில்லியன் ரூபாய்களை பாதுகாப்பு அமைச்சுக்காக ஒதுக்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2010 22 வரையான பாதுகாப்பு செலவினம் 84% அதிகரிக்கப்பட்டுள்ளது இந்த 12 ஆண்டுகளுக்குள் இலங்கையினுடைய பாதுகாப்பு செலவினம். 2022 பாதுகாப்பு அமைச்சுக்கு 373.05 பில்லியன் ரூபாக்களும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு 106.54 பில்லியன் ரூபாக்களுமாக மொத்தம் 479.54 பில்லியன் ரூபாக்களை இந்த அரசாங்கம் யுத்தத்துக்கென ஒதுக்கி இருக்கிறது, படைகளுக்கென ஒதுக்கி இருக்கிறது. 12 ஆண்டுகளாக இந்த நாட்டிலே ஒரு யுத்தம் இல்லை, தோட்டாக்களின் சத்தம் இல்லை, குண்டு வெடிப்புகள் இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிற நிதி 479.54 பில்லியன் ரூபாய் 22ஆம் ஆண்டுக்கு மட்டும். அதனுடைய வீதம் 19.14 வீதங்கள். குறிப்பாக சுமார் 20 வீதம் இலங்கையின் ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டில் பாதீட்டிலே 5ல் 1 பங்கு, 20% 5ல் 1 பங்கு யுத்தத்துக்கெனவும் படைகளுக்கெனவும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மிக மோசமான ஒரு நாடாக உங்களுக்கு தென்படவில்லையா?
இங்கே வடகிழக்கிலே கைவிடப்பட்ட தொழிற்சாலைகள் உற்பத்தி பெருக்கத்திற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறதா என்றால் இல்லை. அதே நேரத்தில் இந்த இராணுவம் பலப்படுத்தப்படுகிறது. ஏன் இராணுவம் பலப்படுத்தப்படுகிறது? யாரோடு போர் செய்வதற்கு? இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு. சரி, இந்த நாட்டிற்கு ஒரு அபாயம் ஏற்படுமாக இருந்தால் அண்டை நாடுகளில் இருந்து, அது சீனாவிலிருந்தோ இந்தியாவிலிருந்தோ பாகிஸ்தானிலிருந்தோ அல்லது நாங்கள் மேற்கத்திய நாடுகள் என்று எடுத்துக்கொள்வோம், ஏதோ ஒரு நாட்டிலே இருந்து இந்த நாட்டிற்கு ஒரு ஆபத்து வரப்போகிறது என்றால் அந்த ஆபத்தை எதிர்கொள்ளுவதற்கு இந்த நாட்டினுடைய படைகளால் முடியுமா? 2009 தமிழீழ விடுதலை புலிகளை தோற்கடிப்பதற்காக களத்திலே இலங்கை இராணுவம் மட்டும்தான் நின்றதா? பல்வேறு நாடுகள் இணைந்து நின்றன. எல்லா நாடுகளும் சேர்ந்துதான் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை தரைமட்டமாக்கின. அப்படி இருக்கிற போது இந்த நாட்டிற்குள்ளே இருந்த பலமிக்க ஒரு தமிழ் படைகளை அழிப்பதற்கு இந்த நாட்டினுடைய படைகளால் முடியவில்லை. சர்வதேச நாடுகள் உதவின. இப்படி இருக்கிற போது ஒரு அண்டை நாடோ அல்லது ஏதாவது ஒரு சர்வதேச நாடு ஒன்றோ இந்த நாட்டை நோக்கி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே படையெடுக்குமாக இருந்தால் அதை கையாளுவதற்கு இந்த நாட்டினுடைய படைகளால் முடியாத காரியம். அப்படியானால் ஏன் இந்த இராணுவம் இவ்வாறு பலப்படுத்தப்படுகிறது? இந்த நாடு இந்த நாட்டிற்குள்ளே எழப்போகின்ற அல்லது எழும் என்று அஞ்சுகிற ஏதோ ஒரு விடயத்திற்காகத்தான் இராணுவம் பலப்படுத்தப்படுகிறது. அது யார் என்றால் அது தமிழ் மக்கள். தமிழ் மக்களால் இந்த நாட்டிற்குள்ளே மீளவும் ஏதாவது பிரச்சனைகள் எழுந்தால் அவர்களை அடக்குவதற்காகவும் தங்களை பலப்படுத்திக் கொள்வதற்காகவும் இராணுவத்தை வைத்து உள்நாட்டிற்குள்ளே சில வேலைகளை செய்வதற்காகவும் தான் இந்த இராணுவம் பலப்படுத்தப்படுகிறது என்கிறார்கள் அரசியல் ஆய்வாளர்கள். இப்படி இருக்கிற போது எப்படி இந்த அரசு தமிழ் மக்கள் கேட்கின்ற விடயங்களை செய்ய போகிறது? இன்னும் ஒரு விடயம், நாங்கள் தையிட்டி விவகாரம் தொடர்பாக பேசுகிறோம், kurunthur malai விவகாரம் தொடர்பாக பேசுகிறோம். பேசப்பட வேண்டிய விடயம் அது எதனால் எழுகிறது? இராணுவத்தினுடைய பலத்தினால் நிகழ்த்தப்பட்ட விடயங்கள். ஆகவே இந்த பகுதிகளிலே இருந்து இராணுவ வெளியேற்றம் என்பது நிகழ்த்தப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் ஒரு மக்கள் எழுச்சியாக, அரசியல் தலைவர்களுடைய அந்த செயற்பாடாக இவற்றை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதும் இந்த இடத்திலே பதிவு செய்யப்பட வேண்டிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே இன்னும் ஒரு விடயம், இந்த தையிட்டி விவகாரம் தொடர்பாக நாங்கள் பேசுகிற போது இந்த தையிட்டி விவகாரத்தை தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அரசு என்பது எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறதோ இல்லையோ, தனக்கு சாதகமாக தெற்கிலே பயன்படுத்துகிறது என்பதும் அரசியல் ஆய்வாளர்களாலே சுட்டிக்காட்டப்படுகின்ற விடயம். ஏனென்றால் அவர்கள் ஆட்சிக்கு வருகிற போது சில மாற்றங்களை நிகழ்த்தி விடுவார்களோ என்று தெற்கிலே நம்பிய அடிப்படை இனவாத கருத்துக்களை கொண்டிருந்த தெற்கினுடைய மக்களுக்கும் சில அரசியல் தலைவர்களுக்கும் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசு என்பது ஒரு செய்தியை வெளிப்படுத்தி இருக்கிறது. அது யார் வந்தாலும் பௌத்தத்தினுடைய பேரால், பிக்குகளுடைய பேரால் வடக்கிலே நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுகிற போது நாங்கள் அதற்கு எதுவும் செய்ய மாட்டோம் என்கிற ஒரு மறைமுகமான செய்தியை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசு தெற்கு சொல்லி இருக்கிறது என்கிற ஒரு விடயத்தையும் அரசியல் ஆய்வாளர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அப்படி இல்லாமல் விட்டால் இலகுவாக தீர்த்திருக்கக்கூடிய பிரச்சனை. ஆகவே இந்த பிரச்சனையினுடைய மூலத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இராணுவ மயமாக்கலின் மூலமாக எது நிகழ்த்தப்படுகிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிடில் இங்கே இராணுவம் நிலை கொண்டிருக்கிற போது இராணுவத்தினால் கையகப்படுத்தப்பட்டிருக்கிற காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கும், மீள் உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டிருக்கும், இங்கே காணப்படுகின்ற பொருளாதார முக்கியமான முனையங்கள் அது அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கும், அது மட்டுமன்றி கைத்தொழில்கள் உருவாக்கப்பட்டிருக்கும், உள்நாட்டிற்குள்ளே தேசிய உற்பத்தி அதிகரிப்பதற்கான முயற்சிகள் மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் என்கிற அந்த விடயம் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறதாகவே இந்த விடயம் தொடர்பாக மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். அவர்களுடைய கருத்து என்பது தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அரசுக்கு எதிராக கருத்துக்களை குறிப்பிடுவது என்பதாக இது அமையாது. மாறாக மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும், மக்கள் எழுச்சி என்பது ஏற்படுத்தப்பட வேண்டும். இதன் மூலமாக பேசப்பட வேண்டிய விடயங்கள் இவ்வாறான விடயங்கள் பாராளுமன்றத்திலே எங்கள் மக்கள் தலைவர்களாலே எடுத்துச் செல்லப்படுகிறது. அது மேலும் எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்கிற விடயம் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்ட இந்த குச்சவெளி பிரதேசம் என்பது உற்று நோக்கப்பட வேண்டிய, எடுத்துச் செல்லப்பட வேண்டிய, பாராளுமன்றத்திலே உரையாற்றப்பட வேண்டிய தொடர் நடவடிக்கைகளை வேண்டி நிற்கின்ற ஒரு பிரதேசம் என்கிற அந்த முனைப்பையும் இந்த இடத்திலே வெளிப்படுத்தி கொண்டு சந்திக்கலாம் மற்றும் ஒரு சமகாலத்தோடு.